அவங்கவுங்களுடைய நட்சத்திரத்தை சனி கிராஸ் பண்ணும்போது வீட்டை ரெனோவேஷன் பண்ணுற கதை தான். அடிக்கணும், உடைக்கணும், மாற்றணும், கட்டிங், பேஸ்டிங், டிங்கரிங், பட்டி டிங்கரிங் எல்லாம் செய்கிறாங்கல்ல, இந்த வேலைக்கு தான் அது பயன்படும். தன்னைத்தானே உணர்ந்து கொள்வதற்கு, தன்னைத்தானே சரி செய்து கொள்வதற்கு, தன்னைத்தானே திருத்தி கொள்வதற்கான காலகட்டமாக அந்தந்த நட்சத்திரக்காரர்கள் நினச்சிக்கணும். அதுதான் நன்மை பயக்கும்.
கண்டிப்பாக. ஏன்னா இது அவங்களுக்கு ஏழரை சனியாவும் நம்ம எடுத்துக்க வேண்டி இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
அதனால அந்த பக்கமும் பார்த்தாலும் சனியினுடைய தாக்கம் இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னாலும் இந்த பெயர்ச்சி மூலமாவும் அவங்களுக்கு அதுக்கான தாக்கம் இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
இவங்களுக்கு வந்து இந்த 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வைன்னு பாக்குற இடங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும்?
இப்போ அங்கே பார்க்கும்போது இப்போ நீங்கள் அடுத்தது ரிஷபராசியில் வந்துருச்சு இல்லையா? ரிஷபராசியில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தோட 3ஆம் பாதம். ஏன்னா கார்த்திகை நட்சத்திரத்தோட முதல் பாதம் மேஷத்தில் வந்துடும், ரெண்டாம் பாதம் வந்து அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கும்போது வந்துடும். இப்போ உத்திரட்டாதி 4 பாதம் வந்துடுது இல்லையா?
இந்த 4 பாதங்கள்.
அப்போ 4 பாதம்ங்கிறது இங்கேருந்து 4 பாதங்களை நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ கார்த்திகை நட்சத்திரத்தோட 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் மிருகசீட நட்சத்திரத்தோட ரோஹிணியோட 1ஆம் பாதம், 2ஆம் பாதம் அப்படி எடுத்துக்கலாம்.
ஓகே. 1ஆம் பாதம், ரோகிணியுடைய 2ஆம் பாதம்.
அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தை கிராஸ் பண்ணுற வரைக்கும் சனி இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் உருவாகும். ஏன்னா அதே தான் இது திரும்பவும் இங்கே ரிஷபராசி தானே, அது உங்க 9க்கும் 10க்கும் உரியவர் 11ஆம் இடத்துலேருந்து தானே பார்வை செய்கிறாரு.
ஆமா.
அப்போ இந்த மற்ற கார்த்திகை நட்சத்திரத்தில் மற்ற பாதங்களில் பிறக்கிறவர்களுக்கு என்ன பலன் ஏற்படுமோ அதுதான் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கும் ஏற்படும்.
ஓகே, அதேதான்.
அதே தான் ஏற்படும். ஏன்னா இது முயற்சி.